விவசாயத்திற்கு இலவசமாக விதை வழங்க வலியுறுத்தி திருவண்ணாமலை வேளாண் இணை இயக்குனர் அலுவலகம் அருகே விவசாய சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை வேளாண் இணை இயக்குனர் அலுவலகம் அருகே தமிழக கட்சி சார்பற்ற விவசாய சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் வாக்கடை புருஷோத்தமன் தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாயத்திற்கு இலவசமாக விதை வழங்க வேண்டும் என்றும் இவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
மத்திய அரசு வழங்குகின்ற கிசான் நிதி கிடைத்திட எளிமைப்படுத்து, எளிமைப்படுத்து. ஓய்வு பெற்று, ஓய்வு பெற்று ஆறு மாதம் ஆகுது.
ஆறு மாதம் ஆகுது.
ஏடிஏ பணியினை நியமித்திடு, நியமித்திடு.
நியமித்திடு, நியமித்திடு.
ஒன்பது மாதம் ஆகிய
ஒன்பது மாதம் ஆகியும் திட்ட கையேடு தரலையே.
திட்ட கையேடு தரலையே. திருவண்ணா இலவசமாக விதை வழங்கு.
எழுபத்தி ரெண்டில் சொல்லியபடி இலவசமாக விதை வழங்கு.
தமிழக அரசே, தமிழக அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழக அரசே, தமிழக அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மனு கொடுத்தோம்.
வேளாண் இயக்குனரை ஆடி மாசம் அணுகிய ஆத்மா திட்டம் வழங்கிட
வேளாண் இயக்குனரை ஆத்மா திட்டம்
இரண்டாயிரம் ரூபாய் நிதி கிடைக்கல. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, ஒன்பது மாசம் நெல் உற்பத்தி முதலிடா திருவண்ணாமலை மாவட்டம்
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே. திருவண்ணாமலை மாவட்டம்
எட்டு லட்சம் டன்னு தான்
எட்டு லட்சம் டன்னு தான்
நெல் உற்பத்தி அடைஞ்சிட. பதிவு செய்யாத விவசாயிக்கு பவர் டில்லர் போகுது.
பதிவு செய்யாத விவசாயிக்கு பவர் டில்லர் போகுது.
எட்டு லட்சம் டன்னு நெல்லில்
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 டிபிசி கொள்முதல் இருபதாயிரம் டன்னாமே.
டிபிசி கொள்முதல் இருபதாயிரம் டன்னாமே.
எட்டு லட்சத்தில் இருபதாயிரத்துக்கு எவ்வளவு தெரியுமா? கால் பர்சன்ட் தான்.